ஜன்னல் சிறுகதையை நான் பல வருஷம் முன்னால் படித்தது. திருப்பி இந்த நிகழ்வுக்காக திருப்பி படித்தேன். படிக்கும்போது அது தனிப்பட்ட முறையில் எனக்கு என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்கள் மூலமாகவே அந்த கதையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். படிக்கும்போது என் அப்பா ஞாபகம் வந்துகிட்டே இருந்தது. எங்கள் அப்பா, நாங்கள் குடுவாஞ்சேரின்னு ஒரு ஊரில் ரொம்ப நாள் இருந்தோம். அங்கே ஒரு நடுவில் ஒரு 3 மாதம் அவருக்கு கால் உடைஞ்சி படுத்த படுக்கையாக இருந்தார். எங்கள் அப்பாவுக்கு சினிமாவே பிடிக்காது. போவார். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சினிமா பிடிங்கிறதால கூட போவார். ஆனால் ஒரு இளக்காரம் இருக்கும் எப்பவும். ஒரு இதெல்லாம் உட்காந்து பார்க்குறீங்களா, இதெல்லாம் இந்த குப்பையெல்லாம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி அப்படின்னு பல விதத்தில் வெளிப்படும். இவர் 3 மாதம் படுத்த படுக்கையாக இருந்தார். சின்ன வீடு, ஒரு பெட்ரூம் ஹவுஸ் தான். எல்லாரையும் பிடிச்சி வச்சு இழுத்து வச்சு வந்து பேசுவார். ஏன்னா இவர் உயிரோட பெட் அவுட் நகர முடியாது, பாத்ரூம் போகிறதே பெரிய விஷயம். வந்து என்னெல்லாமோ கதை சொல்லுவார். நான் செம்பரம்பாக்கம் ஏரியில் நீந்தினேன், 68ல் மெட்ராஸில் வெள்ளம் வந்தது, அப்போ நான் முழங்கால் அளவு தண்ணியில் நடந்தேன். நாங்கள் கிறிஸ்டின் காலேஜில் படிக்கும்போது நாங்கள் எல்லாம் டேர்ன் வச்சோம், கூட படிக்கிற பொண்ணு தலையில் பூ வச்சோம், ஏதாவது இதை கதை சொல்லிகிட்டே இருப்பார். அப்புறம் பார்த்தா அவர் சொன்ன ஒரு கதை வந்து நான் திருப்பி எங்கள் ஊர் ஒரு பழைய பெங்காலி ரைட்டர் ஒருத்தர் எழுதின சிறுகதையில் சுடுகாட்டுக்கு ராத்திரி 12 மணிக்கு போனால் அதே அனுபவத்தை தன் கதையாக சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு பேசணும், அப்போ பேசுறதுக்கு ஆள் இல்லை. 15-16 வயசு எனக்கு. நான் யாரும் அந்த வயசில் அப்பா அம்மா கூட பேசுறது அவ்வளோ விரும்ப மாட்டோம், எல்லாம் விட்டா போதுன்னு ஓடிட்டு இருப்போம். இவர் பிடிச்சி வச்சு இழுத்து வச்சு பேசிகிட்டு இருப்பார். இவர் முதல்ல கொஞ்சம் நடக்கிற நிலமை வந்தது. அவர் செஞ்ச முதல் காரியம் அந்த ஊரில் இருந்த சினிமா தேட்டருக்கு போய் சினிமா பார்த்து. அதுக்கப்புறம் ஒரு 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 மாதம் சினிமா அங்கே 2 நாளைக்கு ஒரு முறை சினிமா மாறும். அது ரெண்டு வந்து ஒரு 2 சினிமாவுக்கு ஒரு முறையாக போய் பார்த்துட்டு வருவார். எனக்கு வெளில போகணும், அவ்வளோதான். இது படுக்கையை விட்டு வெளில போகணும், அவ்வளோதான். அவருக்கு அந்த ஒரு பெரிய தடையாக இருந்தது, அந்த தலையாக இருந்தது. அந்த தலையை எப்படியாவது மீறணும். அது தன்னுடைய அனுபவங்களை கதையாவோ இல்லை நிஜமாவோ சொல்கிறதா இருக்கலாம், இல்லை பிடிக்காத விஷயமா இருந்தாலும் போயிட்டு வரதா இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். அதே அவருக்கு திருப்பி ஒரு முறை ஆச்சு. அவர் ஒரு 75, 72, 73 வயசு வரைக்கும் இந்தியா பூரா நிறைய சுற்றிட்டு இருப்பார். பக்கெட் லிஸ்ட் மாதிரி ஒவ்வொரு ஊராக போய் போயிட்டு பார்த்துட்டு இருப்பார். அப்போ அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, அவருக்கு பைபாஸ் நடந்தது. அதுக்கப்புறம் போக முடியல. அதுக்கப்புறம் அவரை பார்த்தா, நான் வீட்டுக்கு போயிருந்தப்போ பார்த்தா திடீர்னு விஜயகாந்த் படமாக ஒவ்வொன்றா உட்காந்து பார்ப்பார். விஜயகாந்த் அடிக்கும்போது அடி குத்து அப்படின்னு இவரு கூட சேர்ந்து கத்திட்டு இருப்பார். ஒரு நாள் கேபிள் கட் ஆகிடுச்சு. அவரால் அன்றைக்கி தாங்க முடியல. அன்றைக்கி அந்த அந்த அனுபவம்லாம் எனக்கு அப்படியே திருப்பி திருப்பி ஞாபகம் வந்துட்டு இருந்தது. அவர் நம்ம எல்லாருக்கும் ஒரு ஜன்னல் தேவைப்படும். நம்ம இருக்கிற இதில் பல தலைகள் இருக்குது. இந்த தலைகளை மீறி வெளியில் பார்க்க ஒரு ஜன்னல் தேவைப்படும். என்னோடய அனுபவத்தையே பொறுத்தே பார்த்துட்டேன். நான் அடிக்கடி அழுத்துக்கிறேன் இப்போலாம். சிலிக்கன் ஷெல்ஃப் எதுக்கு எழுதிட்டுருக்கேன், எவனும் படிக்கிறது இல்லை, நான் மட்டும் படிக்கிறதுக்கு எதுக்கு எழுதிட்டுருக்கேன்னு அழுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் விடாமல் எழுதிட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு 1008 பிரச்சனைகள் இருக்குது. அதுலேருந்து வெளில வரத்துக்கு இது எனக்கு ஒரு ஜன்னல். நான் இந்த அடுத்தவங்களுக்காக எழுதலை, எனக்காக தான் எழுதுறேன். என்ன தான் அடுத்தவங்க படிக்கலைன்னு நான் அழுத்துக்கிட்டாலும் அடுத்தவங்க படிக்கணுங்கிறது தான் நான் எழுதுறேன். ஏன் அரிப்புக்காக நான் எழுதுறேன். உங்கள் பேர் ஞாபகம் வருது. உங்கள் பேர் தான் உங்கள் ஞாபகம் வந்து நீங்கள் எதுக்காக எழுதுறீங்க அப்படின்னு உங்களை கேட்கணும் அப்படின்னு இருந்துச்சு. எல்லாருக்கும் ஒரு நம்ம இருக்கிற வாழ்க்கையை விட்டு வெளில வரதுக்கு ஒரு ஜன்னல் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு தரிசனம் தான் இந்த கதையுடைய முக்கியமான பாயிண்டாக எனக்கு தெரியுது. அது நோயாளியாக இருக்கிறதால இன்னும் அழுத்தமாக வெளிப்படலாம். நோயாளியாக இல்லாமல் இருக்கும்போது எல்லாருக்கும் நோயாளி இருக்கும் இல்லைங்கிறது ரெண்டாம் பட்சம் அப்படிங்கிறது எனக்கு தோணிட்டு இருந்தது. அப்புறம் கதையில் சுரா ஒரு மாஸ்டர், சிறுகதையில் வடிவத்தில் அவர் உண்மையில் பல அருமையான சிறுகதைகள் எழுதியிருக்கார். அவருக்கு ஒரு வித்தை காமிக்கிற ஒரு டெண்டன்சி உண்டு. நான் பாரு எவ்வளோ எக்ஸ்பர்ட், என்னால் எவ்வளோ அருமையாக எழுத முடியும், என்னால் எவ்வளோ கச்சிதமாக எழுத முடியும் அப்படின்னு காமிக்கிற ஒரு டெண்டன்சி அவருக்கு என்னுடைய கண்ணில் அவருக்கு அது இருக்குது. இதுலேயும் வித்தை காமிக்கிறார். ஐ மீன், மூக்கு செடியை ஒருத்தன் பார்த்துட்டு இருந்தான் அப்படின்னு எழுதுறது வந்து அதில் அவனுக்கு ஏதோ கிடச்சிது அப்படிங்கிறது வந்து எத்தனை லைன் இருக்குது, இந்த ஜன்னல் வழியாக பார்க்குறேன், அதில் நான் எப்படி அதை நான் இன்டர்பிரட் பண்ணுறேன், ரியாலிட்டி எனக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறது வந்து எனக்கு அது எல்லாருக்கும் எல்லா காலத்துக்கும் அப்ளை ஆகிற கருவாக இருக்கலாம். அது எப்படி நகாசு வேலை பண்ணி திறமையாக காமிக்கிறதுங்கிறது அந்த அந்த வித்தை காமிக்கிற இதுவும் ஒரு அதில் வெளிப்படுதுன்னு தோணுச்சு. ஆனால் அது வெறும் வித்தியா சொல்லிடல, அதனால தான் அந்த கதை எனக்கு உண்மையாக பிடிச்சிருக்கு. வெறும் வித்தையாக இருக்கும்போது குட், படிக்கலாம், நல்லா தான் இருக்குது. பட் அதுக்கு மேலே ஒரு தரிசனம் இருக்கும்போது தான் ஒரு சிறுகதையுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ ஜன்னல்ங்கிறது வந்து ஒரு யூனிவர்ஸ், அந்த தலைப்பு ரொம்ப பொருத்தமாக இருக்குது. ஒரு ஜன்னல், எல்லாருக்கும் ஒரு ஜன்னல் வேண்டியிருக்கு. அந்த ஜன்னல் வந்து அருமையாக அந்த தலைப்பும் கதையும் வெளியாக இருக்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் இதை தமிழுடைய முதல் வருஷ சிறுகதைன்னு நான் வைக்க மாட்டேன். நல்ல சிறுகதை, தமிழில் ஒரு முதல் 100 சிறுகதைன்னு போட்டால் கூட வருமானம் சந்தேகம்தான். இதை விட சுறாவே இதை விட நல்ல சிறுகதை எழுதியிருக்காங்கிறது என்னுடைய கருத்து. சுறா சிறுகதைகள்லாம் எனக்கு விகாசம் தான் எப்போவுமே நம்பர் ஒன்னாக இருக்குது. ரத்னாபாய் ரொம்ப நல்லா இருக்குன்னு எப்பவும் சொல்லிகிட்டே இருப்பேன். அப்புறம் ஒன்றும் அவ்வளோ தெரியாத சீதை மாதிரி சீயக்காய் தூள் மாதிரி கதைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இதுவும் நல்ல கதை, படிக்க வேண்டிய கதை அப்படின்னு கட்டாயமாக சொல்லுவேன்.